இன்றைக்கி நீங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கோ இல்லை வேலைக்கு போகிறதுக்கோ ஒரு 15 நிமிஷம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு போங்க. நண்பர்களுக்கு ஞாபகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ அது. ஓலா நிறுவனத்தின் மீது 100 கோடி இழப்பீடு கேட்ட நாமக்கலை சேர்ந்த வழக்கறிஞர் ஓலாவுடைய கஸ்டமர். ஹீரோ பிராண்ட் என்னாச்சு? சரி, ஆம்பியர் என்னாச்சு? கொமாக்கி என்னாச்சு? எனிக்மா அப்படின்னாங்களே, என்னைக்குமா அன்னைக்குமா அப்படியே போயிட்டாங்க. ozotek flio என்னாச்சு? கண்ணுக்கு தெரிஞ்சே ஏமாத்துறீங்களே நீங்களா? மக்கள் பாவம் இல்லையா? இதே இவரை போல் நீங்களும் நுகர்வோர் நீதிமன்றத்தில் நாடினீங்கன்னா கரெக்டான பில்லு, கரெக்டான சர்வீஸ் ரிப்போர்ட் எல்லாத்தையும் வச்சு பண்ணணும். உங்கள் நம்மக்கிட்ட உள்ள மிகப்பெரிய மைனஸ் ஒன்று சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே நம்மளோட அறியாமையே அவங்க பயன்படுத்திடுறாங்க. பேட்டரி டீக்ரேடாக இருக்குது உங்களுக்கு தெரியும், சொல்ல மாட்டாங்க, அவங்கக்கிட்ட கஸ்டமர்கிட்ட சொல்ல மாட்டாங்க, வாரண்டி பீரியடில் இருக்கே. இது ஒரு விஷயம் பேசி தீர்ப்புன்னு சொல்லிட்டு அவங்க எம்டிக்கு டேரெக்டாக ஃபோன் அடித்தேன். கருமத்தம்பட்டி ஓசோட்டோ எம்டிக்கு டேரெக்டாக ஃபோன் அடிச்சு கேட்டோம்னா, பண்ணுறீங்களே சார் நியாயமாக? கன்சூமர் கோர்ட்டில் போய் நின்றாக்க உங்கள் பக்கம் ஜெயிக்க வாய்ப்புகள் இருக்குது.
E-Wheeler, ride with pride.
Hi e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. ஓலா நிறுவனத்தின் மீது 100 கோடி இழப்பீடு கேட்ட நாமக்கலை சேர்ந்த வழக்கறிஞர் ஓலாவுடைய கஸ்டமர் 100 கோடி ரூபாய் இழப்பீடு கேட்குற அளவுக்கு அப்படி என்ன நடந்தது? இவர் பார்த்து நான் 2024 செப்டம்பர் மாதம் இறுதியில் ஓலா எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை புக் பண்ணிருக்கார். எங்கே புக் பண்ணிருக்காரு? எந்த ஷோரூமில் போய் புக் பண்ணிருக்காரு? இவர் போய் ஃப்ளிப்கார்ட்டில் புக் பண்ணியிருக்காரு. ஃப்ளிப்கார்ட்டில் விளம்பரம் வரும் இல்லை, நீங்கள் வந்து ஆஃபர் தரோம், நாங்கள் புக் பண்ணினா உங்கள் வீட்டுக்கே டேரெக்டாக கொண்டு வந்து டெலிவரி கொடுக்குறோம் அப்படி தானே கொடுக்குறாங்க எல்லா பார்சலையும். அது மாதிரி வண்டி எலக்ட்ரிக் ஸ்கூட்டரையும் கொடுக்குறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்ததுனால இவர் நம்பி என்ன பண்ணிருக்காரு, ஆன்லைனில் ஃபுல் பேமெண்ட்டு கட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 87,000 சம்திங் அதை ஃபுல்லாக கட்டுருக்கு. இவ்வளோ கம்மியாக வருதே பரவாயில்லையே, கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா 1.25 லட்ச ரூபாலாம் இப்போ இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்கன்னா அப்போது ஃப்ளிப்கார்ட் மாதிரி ஒரு பெரிய நிறுவனம் பண்ணுறாங்கன்னா உண்மையாக தான் இருக்கும், சொன்ன வாக்குறுதிலாம் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி ஆன்லைனில் ஃபுல் பேமெண்ட்டு கட்டிட்டார். இவரும் வந்து வீட்டுக்கு வண்டி வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கடைசியில் பார்த்தா ஒரு ஃபோன் கால் வருது, சார் உங்கள் வண்டி வந்து உங்களுக்கான கரெக்டாக ஷெட்யூல் ஆகிடுச்சு, நியர்பை இருக்கக்கூடிய ஷோரூம் போனீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அது வீட்டுக்கு தான் டெலிவரி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஷோரூம் போக சொல்கிறீங்க இப்போ, சரி போகிறேன் போ அப்படின்ட்டு ஷோரூம் போய் கேட்டாக்கா அங்கே என்ன பண்ணுறாங்க, வண்டிக்கு இன்சூரன்ஸ் நீங்கள் போடணும் சார். ஆமாம் போடணும். ரிஜிஸ்ட்ரேஷன் செலவு மொத்தம் இருக்குது. ஆமாம் இருக்குது, அதெல்லாம் ஒத்துக்கிறேன் நான். சரி ரிஜிஸ்ட்ரேஷன் செலவுன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க, இன்சூரன்ஸு நான் எனக்கு தெரிஞ்ச நண்பர் இருக்கார் மூலம் போட்டுறேன். அந்த கதையெல்லாம் வேணாம், இன்சூரன்ஸ் என்கிட்ட தான் போடணும் இன்னும் அடம் பிடிக்கிறாங்க. அது எப்படி சார் நீங்கள் எப்படி கம்பல் பண்ணலாம்? இல்லை இல்லை, நீங்கள் என்கிட்ட போகிறது இருந்தால் வண்டி டெலிவரி கொடுப்பேன், இல்லை நீங்கள் பார்த்துங்கப்பா. ஆரம்பத்துலேயே வாக்குவாதம் என்ன, ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கல இன்சூரன்ஸ் போட்டால், சரி ஓங்கி போகுது வண்டி எடுக்கிற இதில் உங்கள்கிட்ட எடுத்தோன்னே சண்டை போட வேணாம் அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இவர் வந்து வழக்கறிஞர். ஸோ இப்போ வீணா இதுக்கு சண்டை போட்டுட்டு கோர்ட்லேயும் ஆதாரம் கத்துறோம், ரோட்லேயும் வந்து கத்துறோம், இவனுங்கிட்டே கத்துறோம், இது ஒரு வேறு வேலை இல்லை நம்மளுக்கு. வண்டியை ரூபாய் கட்டிட்டு இன்சூரன்ஸும் ஓங்கி போகுதுன்னு கட்டிட்டு எடுத்துன்னு வந்துட்டார். இப்போது வண்டியை வந்து கிட்டத்தட்ட அவருடைய பையன் தான் வண்டி ஓட்டுறாப்புல.
வண்டியை ஓட்டிகிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு ஃபோன் கால் வருது. சார், வண்டிக்கு வந்து சப்சிடி வந்து சாங்ஷன் பண்ணணும், அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வண்டி எடுத்த ஷோரூம் இருக்குல்ல, அங்கே வந்து நீங்கள் ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது, அதை நீங்கள் சப்மிட் பண்ணணும். இவர் என்னடா அது நேரம் வந்துட்டார், ஷோரூமுக்கு வந்துட்டார். நாமக்கல்ல இருக்க நியர் ஷோரூம் வந்துட்டார். வந்து கேட்குறாரு. அவங்க சொல்கிறானுங்க என்ன சப்சிடிக்கு ஒரு கதை, புது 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 கதையை சொல்கிறானுங்க. இவர் கொஞ்சம் விழிச்சுக்கிட்டார். எங்கள் சப்சிடின்றது கஸ்டமருக்கு தான் வரணும், கஸ்டமர் நுகர்வோருடைய அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து சப்சிடி வரணும். இந்த புது கதையாகுது, சப்சிடி வாங்கி நீங்கள் எடுத்துக்கிறேன்றீங்க, அதெல்லாம் முடியாது முடியாது, நான் யார் தெரியல அட்வொகேட்டு, என்னெல்லாம் நீங்கள் ஏமாற்ற முடியாது அப்படின்னோடனே, இல்லை இல்லை, இது வந்து கம்பெனிக்கு சேர வேண்டிய சப்சிடி, இது நீங்கள் கொடுத்தா தான் வந்து மேற்கொண்டு வண்டியை ஓட்ட முடியும். நான் வண்டி ஓட்ட முடியும்னா கீ என்கிட்ட இருக்குது, வண்டி ஓட்ட முடியும் லூஸ் மாதிரி பேசுகிறேன். இல்லை இல்லை, வண்டி ஓட்ட முடியாது, நீங்கள் லாக் பண்ணுவோம். ஓ, கீ என்கிட்ட இருக்குதுடா, லாக் பண்ணுறேன் லாக் பண்ணுறேன்றா, பைத்தியக்காரனே நீ, சண்டை போட்டு வந்துட்டார். என்ன இவர் பாவம் அந்தளவுக்கு இவர் யோசிக்கவே இல்லை, இவனுக்கு என்னடா திட்டத்தில் பண்ணுவானுங்கன்னு. வண்டி ஓட்டிகிட்டே இருக்காப்புல ஹைவேல திடீர்னு பார்த்தா வண்டி நின்று போச்சு. ஷோரூம் ஃபோன் பண்ணி கேட்டாக்கா, சார் நீங்கள் சப்சிடி நீங்கள் கிளியர் பண்ணிங்களா? அது அன்றைக்கே சொன்னேன் நான், அது கிளியர் பண்ணால் தான் வண்டி ஓடும், நாங்கள் தான் லாக் பண்ணுறோன்னு சொன்னீங்களே. அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு இருக்கு. அட பாவீங்களா, வண்டியை பூரா லாக் பண்ணீங்க ஓடும் போது. அதான் சிம் கார்டு உள்ள வச்சல நீ, அவ்வளோதான் சிம் கார்டு வச்சிடறானுங்க, ஜியோ ஃபென்சிங் எல்லாம் வச்சிடறோம், எல்லா கருமாந்திரம் அக்சஸ் கொடுத்துருமே. நம்ம தான் உள்ளே போயிட்டு நம்ம மூஞ்சி முகம் அட்ரஸ்ஸு, வண்டி எங்கே ஓடுது, எந்த இடத்துல ட்ராக் பண்ணால் என்ன ஸ்பீடில் போகுது, எல்லா ஜாதகமும் கொடுத்துட்றோம்ல. இதுதான் முதல்ல அன்றைக்கி சொன்னேன் நான். ஓலா ஸ்கூட்டர் லான்ச் பண்ண அன்றைக்கே நான் சொன்ன வார்த்தை தான், இவனுங்க என்ன வேணால் பண்ணுவானுங்கன்னு. இதே போல் தான் ரிவோல்ட்டுக்கு நான் சொன்னேன். நான் ரிவோல்ட்டுக்கு இதே மாதிரி தான் சொன்னேன். ஒரு ஃபினான்ஸ் நீங்கள் பணம் கட்டலைனாவோ, வேறு ஏதாவது உங்கள் சர்வீஸ் கரெக்டாக நீங்கள் வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்கலனாவோ, இல்லை கரெக்டான பீரியாட்டிக் நீங்கள் சர்வீஸிங் கொடுக்கலனாவோ என்ன வேணால் பண்ணுவானுங்க அப்படின்னு. இப்போ இதே மாதிரி ஆயிடுச்சுன்னா நிஜம் ஆயிடுச்சா? இது வந்து புது விஷயம், இது மாதிரி கேள்விப்படுறது. வண்டியை ப்ராப்ளம் வரும், கொடுக்க மாட்டானுங்க, பேட்டரி கொடுக்க மாட்டாங்க, அழு விடுவானுங்க. எத்தனை பேர் வண்டி கொளுத்திருக்கானுங்க, ரோட்டில் முன்னாடி கொண்டாந்து போட்டு உடச்சிருக்கானுங்க, ஷோரூம் முன்னாடி எத்தனை பேர் போராட்டம்லாம் பண்ணிருக்கானுங்க. இதெல்லாம் தாண்டி ரோட்டில் வண்டி எப்படி இருக்கும் வச்சு பாரு. இப்போ நீங்களும் ஓலா ஸ்கூட்டர் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எப்போ எந்த நேரத்தில் பகவான் வண்டி நின்றுச்சு என்ன பண்ணுவீங்க? அவனுக்கு காசு வேணும், சர்வீஸ்க்கு காசு வரணும்னாக்கா என்ன வேணா பண்ணுவாங்க. ஒருத்தனை பிடிக்கலனாலும் என்ன வேணா பண்ணுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் ஆபத்தான டெக்னாலஜியை அவனுக்கிட்ட நம்ம ரொம்ப ஈஸியாக அக்சஸ் கொடுத்து வச்சுருக்கோம். இப்போ உங்களை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், பண்ண மாட்டாங்க, சொல்கிறேன் உங்களுக்கு பிடிக்கல, இவனை தவிக்க ஒன்று அலைய ஒன்றும் நினச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபினான்ஸ் ஆள்கிட்ட சொல்லி அங்கங்கே கட்டிங் பண்ணி வண்டி தூக்குடா அம்மாவனே அப்படின்ட்டு பஜாரில் நிற்கிற வண்டியை டூப்ளிகேட் கீ சேட்டுக்கிட்ட இருக்கும், கொண்டாந்து போட்டு தூக்குவானுங்க. இங்கே அப்படி இல்லை, உட்காந்த இடத்துல அப்படின்னு அப்புறம் பப்புன்னு வண்டி நின்றுடும், அவ்வளோதான். உன்னால் மூவே பண்ண முடியாது வண்டியை.
மீன்பாடி வண்டியெல்லாம் தூக்கி போட்டுன்னு வரணும், நீ வேறு வழியே கிடையாது. அப்படி தான் இவரும் தூக்கி போட்டுன்னு வந்திருக்காரு. நொந்து நூலாக போய் பல தடவை அலைஞ்சு கேட்டதுக்கு, இல்லை இல்லை நீங்கள் சப்சிடி நீங்கள் கிளியர் பண்ணாதான் கன்சியூமர் கோர்ட்டில் போட்டுறேன், போ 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 சாவுமாவனே அப்படின்ட்டு கொண்டு போய் என்ன பண்ணுறாரு, நாமக்கல்லில் உள்ள நுகர்வோர் நீதிமன்றத்தில் முறையாக வழக்கு தொடர்ந்து இவருக்காக மட்டும் இல்லை, இதை என்ன மாதிரி எத்தனை பேர் இவனுங்க ஏமாற்றிருப்பானுங்க, எத்தனை பேர் நொந்து நூலாக போயிருப்பானுங்க. இது கேள்விப்படாத ஒன்றா இருக்கே. வண்டி போயிட்டே திடீர்னு நின்றுச்சுன்னா என்ன ஆகும்? பின்னாடி வரும் அடித்து தூக்குனான்னா ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா யார் பொறுப்பு? அது அதெல்லாம் யோசிக்கணும்ல. வண்டி திடீர்னு போயிட்டே இருக்குது, ஏதோ ஒரு காட்டு பகுதியில் போய் வண்டி நின்றுச்சு, திடீர்னு பேனிக் ஆனால் என்ன ஆகும்? திருடனுங்க எவனுங்க வந்து லேடிஸ் ஏதாவது, ஏற்கனவே இங்கே பாதுகாப்பு இல்லை லேடிஸுக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணாலாம் என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்கள். இல்லை பர்பஸாக பண்ணாக்க, ஒரு பொண்ணு போகிறா, அழகான பொண்ணு போகிறா, மார்க் பண்ணிட்டான், வண்டி நம்பர் தெரியும், தூக்குறானா தூக்கலாம், என்ன வேணால் பண்ண முடியும். நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு பேங்க்லேருந்து ஒரு 50 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா ட்ராப் பண்ணி எடுத்துன்னு வரீங்கன்னா வண்டி நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டா போகிறோம். அவனுக்கு வேணும், இவனுக்கு வேணும், அவனுக்கு இவனுக்கு லிங்க் எங்கேயாவது இருக்குது அப்படின்னா முடிஞ்சது கதை. டெக்னாலஜி, அந்த டெக்னாலஜி இவங்க ஹேக் பண்ணாலும் முடிஞ்சது கதை. அதாவது ஒரு வேலை நடக்கலாம். அப்படியாப்பட்ட செக்யூரிட்டியான பேங்க்கே ஹேக் பண்ணுறானுங்க. இதில் ஏமாத்துறோம். அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. வந்து அடித்து பிடிச்சி உங்கள்கிட்ட ஒரு பேக்கை பிடிக்கின்னு போனாவோ, இல்லை அந்த ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவோ கடத்தினாவோ, சைல்டு அப்யூஸ் பண்ணாவோ, வயசானவங்களை எதாவது பண்ணாவோ, நகையை தூக்கிட்டு போய் என்ன வேணால் நடக்கும்ல. அதாவது எவ்வளோ பெரிய பேர் ஆபத்தில் நோக்கி நம்ம இந்த டெக்னாலஜி அவங்ககிட்ட கொடுத்து வச்சிருக்கோம், அக்சஸ் கொடுத்து வச்சுருக்கோம். திருட்டு பயலுக்கிட்ட அக்சஸ் கொடுத்து வச்சுருக்கோம். சரி, ஓலா மட்டும் தான் திருடனா? அங்கேயாவது ஓலா ஓனர் எவனே தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டை பல திருடர்கள், கண்ணுக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய திருடர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருடர்கள் எத்தனை பேர், எத்தனை பிராண்டு. இதுக்கு முன்னாடி நம்ம அடையாளப்படுத்தணும் எத்தனை பிராண்டு எங்கே இருக்காங்க, எங்கே இருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா இந்த ஹீரோ பிராண்ட் என்னாச்சு? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூடிட்டாங்களா? இப்போ ஆல்மோஸ்ட் எங்கேயுமே சேல்ஸ் கிடையாது. அவங்க ஃபேக்ட்ரி என்னாச்சு இப்போது? பெரிய அளவில் மாட்டி ஆல்மோஸ்ட் இப்போது சும்மா டம்மியாக போயிட்டுருக்குல்ல, ஒன்றும் இல்லைல்ல. சரி, ஆம்பியர் என்னாச்சு? கொமாக்கி என்னாச்சு? என்னைக்குமா அப்படின்னாங்களே, என்னைக்குமா அன்னைக்குமா அப்படியே போயிட்டாங்க. என்னாச்சு அதெல்லாம்? என்னாச்சு? flio என்னாச்சு? ozotek flio என்னாச்சு? எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க? எவ்வளோ டீலர்ஸ் வெட்டியாக திறந்து வச்சுட்டு இருக்காங்க? எத்தனை பேர் பேட்டரிக்கு அன்றைக்கி பேட்டரியில் கொண்டு போய் தண்ணியில் கொண்டு போய் போட்டு நான் வந்து என் வாயால் சொன்னேனே, 5 வருஷம் வாரண்ட்டி, 50,000 கிலோமீட்டர் வாரண்ட்டி, இப்படிலாம் வந்து அவங்க ரிட்டர்ன்லேயும் என் வாயெல்லாம் சொல்ல வச்சுட்டு நாளைக்கு கஸ்டமர் போய் அந்த பேட்டரி இஷ்யூன்னு போய் கொடுத்தாக்கா கிட்டத்தட்ட 6 மாதம் 8 மாதம் கழித்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டுருக்கீங்க, பேட்டரி ஒரு தேய்மான பொருள், அது நீங்கள் வந்து அடிஷ்னலாக 30,000 கட்டணும், 40,000 கட்டணும், 20,000 கட்டணும்னாக்கா எப்படி கொடுப்பாங்க கஸ்டமர்? வாரண்டி பீரியட் எப்படி கொடுப்பான்?
இப்படிலாம் என்கிட்ட புலம்புறாங்க. அவனா எங்கேயோ இருக்கான், ஓடி போயிட்டான், என்ன கண்ணுக்கு தெரியாது இருக்கான் அவன்லாம். கண்ணுக்கு தெரிஞ்சே ஏமாத்துறீங்களே நீங்களா? மக்கள் பாவம் இல்லையா? உங்களுக்கெல்லாம் கூட வழி உண்டு. இதே இவரை போல் நீங்களும் நுகர்வோர் நீதிமன்றத்தில் நாடினீங்கன்னா கரெக்டான பில்லு, கரெக்டான சர்வீஸ் ரிப்போர்ட்டு எல்லாத்தையும் வச்சு பண்ணணும். இதுக்கு நம்மக்கிட்ட உள்ள மிகப்பெரிய மைனஸ் ஒன்று சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு வண்டி வாங்கணும்னா சர்வீஸ் பண்ணணும். அதுக்கான கரெக்டாக அதுக்கு ஷெட்யூல் போட்டு கொடுத்துங்க, ஷெட்யூல் பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு கன்சியூமர் கோர்ட்டில் போட்டாங்கன்னா சொல்கிறாங்க, சார் இவங்க சர்வீஸ் வர்றதில்லை சார். அவங்க பாருங்க, ரெக்கார்டு எங்கே இருக்கு பாருங்க, டீலர்ட்ட எங்கே இருக்கு பாருங்க. நம்மளோட அறியாமையை அவங்க பயன்படுத்திடுறாங்க. ஆனால் வந்து பேட்டரிக்கான வாரண்டி, ஆனால் அவங்க பேட்டரி ஒன்றும் பண்ண போகிறது உங்களுக்கே தெரியும். எட்டு போனால் வாட்டர் சர்வீஸ் பண்ணி அங்கே பாயிண்ட்லாம் லைட் இண்டிகேட்டர்லாம் கரெக்டாக செக் பண்ணி ஒரு தடவை காற்றடிச்சு என்ன ஜென்ரல் செக்கப். அது பேட்டரி கூட ஓப்பன் கூட பண்ணக்கூடாது. அது ஒரு அது டெஸ்டிங் மிஷின் இருக்குது, போட்டால் அது அனலைசர் சொல்லிவிடும் ஹெல்த் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பேட்டரி டீக்ரேடாக இருக்குது உங்களுக்கு தெரியும், சொல்ல மாட்டாங்க உங்ககிட்ட, கஸ்டமர்கிட்ட சொல்ல மாட்டாங்க, வாரண்டி பீரியடில் இருக்கே. அதனால் வந்து நல்லா அடிட்டு அடித்து ஓரளவுக்கு ஒரு 1.5 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் அடித்ததுக்கப்புறம் இவங்க கஸ்டமரே சரி நம்மளே 3 வருஷம் ஓட்டிட்டோம், என்ன வரும் காசு 20,000 கேட்குறாங்க, ஓஞ்சி போது கொடுத்துடலாம், ஓஞ்சி போது கொடுத்துடலாம். யாராவது ஒருத்தர் 2 பேர் தான் துணிஞ்சு வந்து அவங்களும் அட்வொகேட்டாக இருக்கணும், அவங்க ரிலேஷன் அட்வொகேட்டாக இருக்கணும், தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். கன்சூமர் கோர்ட்டில் போய் நின்றாக்க உங்கள் பக்கம் ஜெயிக்க வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். உங்கள் பக்கம் சர்வீஸ் ரெக்கார்ட் பக்காவாக இருந்ததுன்னா இவங்கெல்லாம் ஒழிச்சு கட்டிடலாம். சில மாதங்களாகவே நான் வீடியோ போடாததுக்கு காரணம் இதுவும் ஒன்று தான். வெளியே தலை காட்ட முடியல, கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்களே. வண்டியை ஒருத்தர் கொண்டு நேரம் கொண்டு வந்துட்டார், வண்டியை கொண்டு வந்துட்டார், திருக்கோவிலேருந்து ஓட்டினே வந்துட்டார். இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நீங்கள் சொல்லி தான் வாங்கினேன். அவர் அப்புறம் ஃபோன் அடித்து கேட்டாக்க ரெடி பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார் வா அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு அவங்க டீம் பின்னாடி இருந்து ஃபோன் பண்ணி 20,000மோ 18,000மோ 25,000மோ நீங்கள் மேற்கொண்டு கட்டணும், ஏன்னா இவ்வளோ கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ஓட்டிருக்கீங்க, அதுக்கான பேட்டரி தேய்மானம் இருக்குன்னு சொல்லி அவரும் வயசானவர், அவர் சீனியர் சிட்டிசன், பணத்தை கொடுத்து தான் வாங்கியிருக்காரு. அப்புறமா கிட்ட சொல்கிறாரு, விடுங்க சார், பரவாயில்ல விடுங்க சார், நானும் 3 வருஷம் ஓட்டிட்டேன், அடி அடின்னு அடிச்சிட்டேன். அடி அடின்னு அடிச்சிட்டாக்கா இவ்வளோ கிலோமீட்டர் வாரண்டி ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்களா, அப்போ நீங்கள் தானே கேட்கணும். இதில் எங்கே போய் எங்கே சார் வேலையை வயசாகி போச்சு. இப்படியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் விட்டுட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, மேனுஃபேக்சரர்ஸ் நான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்கிறேன் சார், அவ்வளோ வருஷம்லாம் வாரண்டி கொடுக்கவே கொடுக்காதீங்க. நீ ஏன் கொடுக்குறீங்க? வண்டி மேனுஃபேக்சர் பண்ணி வண்டியோட பேட்டரி தன்மையே இப்போ தான் வந்து புது டெக்னாலஜி இப்போ தான் வந்திருக்கு. எதை நம்பி நீங்கள் 5 வருஷம் கொடுப்பீங்க? 5 வருஷம் கடந்துட்டீங்களா? 5 வருஷம் நீங்கள் டெஸ்டிங் பண்ணிட்டீங்களா? இல்லை 50,000 1 லட்சம் கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டி தான் பார்த்துட்டீங்களா? ஒரு ரேண்டமாக எடுத்து வச்சு இவ்வளோ கிலோமீட்டர் போனால் இவ்வளோ நேரம் பேக்கப் நிற்கும், இவ்வளோ நாட்கள் நீட்டித்து வரும், அப்படியே ஒரு அசம்ஷன் அது அதுக்கு சிஸ்டம் சொல்லக்கூடிய டெஸ்ட் ரிப்போர்ட் வச்சு நீங்களாக ஒரு அதுக்கு மேலே ஒரு 1 இயர் வரும் நம்பிக்கையில் ஒரு 1 இயர் கம்மி பண்ணி 6 வருஷம் வரப்போகுது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் 5 வருஷம் சொல்கிறீங்கன்னு ரிப்போர்ட்டை நம்பி நீங்கள் சொல்கிறீங்க. கரெக்டாக?
இப்போ இல்லையே. இப்போ உங்கள் ரிப்போர்ட் என்னாச்சு? செல்லில் நாங்கள் எங்கே மேனுஃபேக்சர் பண்ணோம்? செல்லு சைனாலேருந்து கொடுக்குறோம், அது வருது சார். நாங்கள் அப்படியே அப்படியே உள்ளே வச்சு அப்படியே அசம்பிள் வச்சு சால்ட்ரிங் வச்சு உள்ளே வந்து ஸ்பாட் வெல்டிங் வச்சு லேசர் வெல்டிங் வச்சு உங்களுக்கு நான் கொடுக்குறோம். இதை தான் நாங்கள் பண்ணுறோம். பேட்டரியில் நாங்கள் எங்கே தயாரித்தோம்? எங்கே தெங்க தப்பா அது? சரி, அப்போ குவாலிட்டியான பேட்டரி இம்போர்ட் சார், அது ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் குவாலிட்டியாக தான் பண்ணுறோம் நாங்கள். அப்புறம் எப்படி ஆச்சு? ஏ கிரேட் செல் தான் பண்ணுறோம். ஏ கிரேட் செல்லோட விலை என்ன? இப்போது நின்று விளையாடுறதுக்கு 4 பேர் தான் இருக்காங்க. ஏத்தரு, டிவிஎஸ் ஐக்யூபு, அதுக்கப்புறம் பஜாஜ் சேட்டாக்கு, இந்த வரிசையில் இன்னும் ஒருத்தர் கோயம்புத்தூர் சேர்ந்த ஒருத்தர். நான் வண்டி வச்சுருக்க ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. ஓகே, சுமாராக இருக்குல்ல, நல்லாவே இருக்குது. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் இல்லை. வாக்குறுதி கொடுக்குறீங்க, சரிங்கன்னா ரிட்டர்னில் கொடுக்குறீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு அது சட்ட ரீதியான பிரச்சனை நீங்கள் சந்திப்பீங்கன்றது உங்களுக்கு தெரியாதா? வாக்குறுதி நிறைவேற்ற முடியலன்னா கன்சூமர் கோர்ட் இருக்கும் போகுன்றது தெரியுமா தெரியாதா சார் உங்களுக்குலாம்? ஒருத்தர் 2 பேர் இல்லை, மொத்தமாக தூக்கி போட்டோம்னா என்ன ஆகும்? எல்லா கேஸும் ஒருங்கிணைஞ்சு வச்சு ஒரே தீர்ப்பாக கொடுத்தாக்க உங்களால் தாங்க முடியுமா? இந்த ஓலா கஸ்டமர் 100 கோடி ரூபா கேட்டுருக்காரு. அவருக்காக மட்டும் 100 கோடி ரூபா கேட்கல. அவருடைய இழப்பு 5 லட்சம் தான். மீதி அந்த மாதிரி எத்தனை பேர் இவனுங்க ஏமாத்திருப்பானுங்க இந்த ஓலா நிறுவனம். அப்போ எல்லாருடைய சார்பாகவும் அந்த 100 கோடி ரூபாயை அந்த நீதிமன்றத்துடைய நலனுடைய நிதிக்காக வச்சு கவர்மெண்ட்டுக்கு சேர்க்கணும். அதை நீங்கள் யார் யாரெல்லாம் ஓலாவால் பாதிக்கப்பட்டாங்க பட்டாங்களோ அவங்களுக்குலாம் வந்து திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான வழக்கை வந்து முன்னெடுத்திருக்காங்க. அதை கேஸை எடுத்து போயிட்டுருக்கு. ஒருவேளை அவங்க பக்கம் தீர்ப்பாயிடுச்சுன்னா இந்த தீர்ப்பை முன்னுதாரணமாக வச்சு எத்தனை வழக்கறிஞர்கள் வண்டி வாங்கியிருப்பீங்க நீங்கள், எத்தனை பிராண்ட் வாங்கியிருப்பீங்க, நான் சொன்ன பிராண்ட்ஸ் இடத்துல எத்தனை பேர் வாங்கியிருப்பீங்க? எல்லாரும் இழுங்கன்ற நான் சாகட்டும், இழுங்க, எல்லாரும் போடுங்க. அப்போது ஃபில்டர் ஆகி பயத்தில் சர்வீஸ் கொடுப்பாங்க, வீடு தேடி வந்து சர்வீஸ் கொடுப்பாங்க, தரமான பொருளை மட்டுமே மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் பரிகாரம் 2 விஷயம் இருக்குது. ரெண்டே ரெண்டு விஷயம் பரிகாரம் பண்ணால் போதும். ஒன்று, இது மாதிரி அன்பிராண்டட், ஆமாம் நீங்களும் அன்பிராண்டட் தான், சர்வீஸ் கொடுக்க முடியல அன்பிராண்டட் தான் ஒதுக்கிடணும். வாங்கவே கூடாது, எந்த காலகட்டத்திலும் வாங்கவும் கூடாது, யாருக்கும் ரெக்கமெண்டேஷன் பண்ணவும் கூடாது. ரெண்டாவது, பிராண்டடை நோக்கி போயிடணும். யார் சர்வீஸ் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் இனிமேல்ட்டு இந்த ஈவி இண்டஸ்ட்ரியை கொஞ்சம் கொஞ்சமாக காப்பாற்ற முடியும். தூக்கில் தொங்கியாச்சு, வேறு வழியில் செத்தவன் செத்துட்டான். கொஞ்சம் அங்கங்கே உயிர் ஊசலாடின கொண்டு வந்து அட்மிட் பண்ணுற கதை தான் இப்போ இந்த ஈவி இண்டஸ்ட்ரி இப்போ அப்படி தான் இருக்குது. காப்பாற்றுறோம், பொழைச்சா பொழைக்கட்டும், செத்த சாவட்டும், இதுதான் நிலைமை. இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சி பி arunai sundar.